Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை குறித்து தியானிப்போம். அப்பொழுது படகு அலைகளினால் முழுகப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ நித்திரையாயிருந்தார். இந்த நிகழ்ச்சியை நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிற ஒரு காரியமாக தான் இருக்கு. சீஷர்களோட ஆண்டவர் படகுல போயிட்டு இருக்காரு. கடல் திடீர்னு கொந்தளிக்க ஆரம்பிக்குது. அவங்க எல்லாருமே மீன் பிடிக்கக்கூடியவர்கள், கடலுக்குள்ளாக அனுபவம் அதிகம் உள்ளவர்கள். ஆனால் பயப்படுறாங்க. பெரிய அலை வருது, பெரிய காற்று வீசுது, படகு கவிழ்ந்து போகத்தக்கதாக சூழல்கள்லாம் மாறி போகுது. பெரிய பதட்டம். நிச்சயமா அவங்க பயந்ததுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் ஏசப்பா இங்கே தூங்கிட்டு இருக்காரு. இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில், இவ்வளோ போராட்டங்களுக்கு மத்தியில், இவ்வளோ உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலையில ஏசப்பா தூங்கிட்டு இருக்காரு. இதை நிச்சயமா நம்ம தியானிக்கணும். நம்ம வாழ்க்கையில் கூட பெரிய பெரிய போராட்டங்கள், தேவைகள், பண தேவைகள், நெருக்கடிகள், நோயினால, மருத்துவர்களுடைய வார்த்தையினால உடங்கி வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடிய தருணங்கள்லாம் இங்கே நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் ஏசப்பா தூங்கிட்டு இருக்கார். ஏன் அவர் தூங்குறார்? நல்லா ஆழமாக தியானிச்சோம் அப்படின்னா, அவர் ஒரு நாளும் அப்பாவை விட்டு விலகினதே இல்லை. அப்பா எப்பொழுதும் கூட இருக்கார். அப்பா எப்பொழுதும் அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் தூங்குறதே பரம தகப்பன் மீது கொண்ட பேரன்பினாலும் விசுவாசத்தினாலும் நிம்மதியாக தூங்குறாரு. இவ்வளோ புயலுக்கு மத்தியில் எந்த மனுஷனாலையும் தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை அது. போராட்டம் வந்துட்டாலே முதல்ல கெட்டு போகிறது தூக்கம்தான். ஆனால் இங்கே அவர் தூங்கிட்டு இருக்கார். இது எப்படி சாத்தியம்? அவர் அவரை நம்பவில்லை, அவர் கர்த்தரை நம்பியிருந்தார். அவர் அவரை சார்ந்திருக்கவில்லை, தன்னுடைய சுயத்தை சார்ந்திருக்கவில்லை, தன்னுடைய ஞானத்தை சார்ந்திருக்கவில்லை, அவர் கர்த்தரை சார்ந்திருந்தார். சரிங்க, அப்படி இருந்தா கூட எப்படி தைரியமா இருக்க முடியும்? நிச்சயமா இருக்க முடியுங்க. அவர் மரணத்தை கடந்தவர். இந்த அப்பா நான் மரித்தே போனாலும் என்னை உயிரோடு எழுப்புவார். இந்த அப்பா எனக்கு என்ன மாதிரி சூழ்நிலையா இருந்தாலும் அதுல இருந்து தப்பு வைக்க வல்லவர் அப்படின்ற விசுவாசம் தான் அந்த தூக்கத்தினுடைய வெளிப்பாடு. நீங்க நல்லா தூங்குறீங்களா? நல்லா தூங்கி எழுந்துக்கிறீங்களா? அதிகாலையில கர்த்தரை தேடுறீங்களா? அவருக்கு நன்றி செலுத்துறீங்களா? நாளை நாளை குறித்து கவலைப்படாமல் இருக்கிறீங்களா? நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள். என் அன்பு சகோதர சகோதரியே, வாழ்க்கையில நமக்கு போராட்டங்கள் உண்டுதான். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் கொண்டு இந்த திடம் எதுனா, அவருடைய சுயம் சார்ந்த திடம் அல்ல, கர்த்தரை சார்ந்த திடமா இருந்தது. கர்த்தரை நம்பும் பொழுது விசுவாசி பதறான். அவர் விசுவசிக்கிறாரு, எங்க அப்பா நிச்சயமா என்னை மீட்டுக் கொள்வார், இந்த கடல் என்னை மூழ்கி போடாது, இந்த உலகம் என்னை அழிச்சு போட முடியாது. ஏன்னா சிலுவையில கடைசி முடிவு பரியந்தத்துல அவரே அவருடைய ஆவியை பிதாவின் இடத்துல ஒப்படைக்கிறார். நம்மளை யாரும் கொண்டு போட முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஆத்மாவை கொண்டு போடவே முடியாது. அவர் எப்படி கொடுத்தாரோ அது அப்படியே அவரிடத்துல போய் சேரும். நாசியின் சுவாசத்தால் நமக்கு ஜீவனை கொடுத்த தேவன். நாம எப்படி அவரால் படைக்கப்பட்டோமோ அதே சாயலாக மறுரூபமாக நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ள நுழைய போறோங்க. அதனால இந்த டெம்பரரி உலகத்தை வச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்து வந்த பாதைகள்லாம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், இது போன்ற புயல்களையும் இது போன்ற பெரிய ஆபத்துகளையும் நம்ம கடந்து வந்திருக்கோம். கொரோனாலாம் அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்குது. நாம் இன்னும் ஜீவிக்கிறோம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால. எனவே கலங்காதீங்க, பயப்படாதீங்க. அது ஆண்டவருக்கு எப்பயும் பிடிக்காது. நாம் அவரை விசுவசிக்கும் பொழுது அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். ஆமென். Praise Lord. Have a good day.